Hi viewers, welcome to my kitchen. நாம் இப்போ பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா மிக மிக சுவையான இறால் தொக்கு. இறால் தொக்கு ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இறாலை சுத்தமாக கழுகிட்டு உப்பு மஞ்சத்தூளும் போட்டு வைக்கணும், ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம சமைக்கவே ஆரம்பிக்கணும். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சதுமே நம்ம அதில் வெந்தயம் சேர்க்குறோம். அடுத்ததாக அது கூடவே கொஞ்சமாக நம்ம சோம்பு சேர்க்குறோம். நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, இதையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி எடுக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினவுடனேயே நம்ம ஒரு மூணு தக்காளி சேர்க்குறோம், மீடியம் சைஸ் தக்காளி. அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை நம்ம நறுக்கி சேர்க்குறோம். இது கூட தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். தக்காளி நல்லா வதங்கினவுடனேயே கொஞ்சம் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்க்குறோம். நம்ம இதில் மிளகாய்த்தூள் கம்மியாக தான் சேர்க்குறோம். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம மிளகு ஜீரகமாக அரைச்சி வச்சுருக்கோம். நம்ம இதில் ஒரு ரெண்டரை டீஸ்பூன் இந்த மிளகு ஜீரகத்தை சேர்க்குறோம். நம்ம இதில் மிளகாய்த்தூள் கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். மிளகு ஜாஸ்தியாக சேர்த்தாதான் இறாலுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம நண்டுக்கும் இறாலுக்கும் இதே மாதிரி மெத்தடில் செஞ்சாதான் செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலாலாம் ஓரளவு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்ம உப்பு மஞ்சத்தூளும் போட்டு ஊற வச்சிருக்கிற இறால் எடுத்து இதில் போட்டுக்கலாம். இறாலையும் மசாலாவையும் நல்லா கலந்து விட்டுட்டு அது வேகிறதுக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, இறால் தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் ஆகும். இந்த மசாலாலாம் இந்த இறாலில் இறங்கி செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டு நான் இன்னொரு பாத்திரத்துக்கு கொஞ்சம் நேரம் கழிச்சு மாற்றி காமிக்கிறேன். பாருங்க, செம செம சூப்பரான இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் அழுத்துங்க. Thank you.